sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் இருபத்தி நான்காம் நாள், பஞ்சமி திதி இன்று நள்ளிரவு மூன்று மணி பதினான்கு நிமிடம் வரை. ஹஸ்தம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு இரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு இனிய நல்ல அம்சமாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற ஜீவன அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான வெற்றிகள், பண வரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு இரண்டு ஏழாம் அதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். பொதுவாகவே சுப கிரகங்கள் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடத்துல இருக்கிறதுன்றது ஒரு மாதிரியான எதிர்பாராத பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல நிலைமைகளை இன்றைக்கு கொடுக்கும். ஐந்தாம் இடம் இன்றைக்கு புனிதத்துவத்தை, சுபத்துவத்தை அடையுது. அப்ப என்ன, இது வரைக்கும் பிள்ளைங்க மேல, குறிப்பா சின்ன குழந்தைங்களுக்கு இது நல்லா இல்லை, அது நல்லா இல்லை, கல்வி நல்லா இல்லை, பேச்சு சரியாக வரல, அல்லது நடை சரியாக வரல, ஏதோ ஒரு சின்ன குறை இந்த குழந்தைக்கு இருக்கிற மாதிரி தெரியுதே, அல்லது நம்முடைய பிள்ளைகளே மற்றவர்களைப் போல இல்லாமல் ஓரளவிற்கு ஏதோ ஒரு இதுல வித்தியாசமா தெரியுறாங்களே, இந்த மாதிரி சகஜமான ஒன்று குழந்தைகளிடம் நம்முடைய பிள்ளைகளிடம் இல்லையே நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அத்தனை மேஷராசிக்கார பெற்றோர்களுக்கும் இன்னைக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். பொதுவாகவே ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருப்பது என்பது ஒரு பண வரவுகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்புன்றதுனால செய்தொழில் அமைப்புகள்ல, வேலை அமைப்புகள்ல இது வரைக்குமே காசு பணம் சரியா வராதவங்க எல்லாருக்குமே ஓரளவிற்கு திருப்திகரமான அளவிற்கு பண வரவுகள் வரக்கூடிய நாளா இந்த நாள் அமையும். குறிப்பா என்னன்னு சொல்ல போனா பெண் குழந்தைகளை பற்றி கொஞ்சம் கவலையில் இருக்கிறவங்க, இந்த குழந்தைக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, அல்லது ஏற்கனவே கல்யாணமானது கொஞ்சம் வாழ்க்கை அப்படி முன்ன பின்ன இருக்கு, என்ன செய்யறதுன்ற மாதிரியான குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான ஒரு தீர்வுகள், நிவர்த்திகள் வரக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு நான்காம் இடத்துல மிகுந்த நல்ல வலிமையோடு இருக்கிறார். சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்கிறனால வீடு, வாகன அமைப்புகள், சுக அமைப்புகள், கல்வி மேன்மை, சிறுபயண மேன்மைகள் போன்றவைகள் அப்படியே நடக்கும். அதுவும் உங்களுடைய ராசிநாதன் இன்றைக்கு நான்காம் இடத்துல இருக்கிறார் இல்லையா, உங்களுடைய மனசுக்கும் உடம்புக்கும் இதமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இந்த நாள்ல அப்படியே அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல நடக்கும். பெண்வழி உறவுகள்ல இது வரைக்குமே கொஞ்சம் கஷ்டத்தை அடைஞ்சவங்க, அம்மா, சித்தி, பெரியம்மா, அத்தை போன்ற உறவுகள் அல்லது அக்கால், தங்கை, மகள் போன்ற உறவுகள்ல இந்த பாருங்க, எப்ப சொன்னாலும் நம்ம சொல்றதை காது கொடுத்து கேட்கறதே கிடையாதுங்க. ஏதாவது ஒரு சிக்கல் வந்ததுக்கு அப்புறம் தான் என்னுடைய பிரச்சனை, என்னுடைய கருத்து கேட்கறாங்க. இந்த மாதிரியான வெளியே சொல்ல முடியாத சில விரக்தி மனப்பான்மையில இருந்துகிட்டு இருக்கிற அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு தீர்வுகள் வரக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அம்மாவளி விஷயங்கள்ல மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இப்போது அத்தனை அப் அப்படியே குறிப்பா சொல்ல போனா ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே தாய் வழி சொத்துக்கள், தாய் வழி சீதனங்கள் இந்த மாதிரியான அமைப்புல இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு அமோகமான நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு கல்விக்கூடங்கள்ல ஒரு இனிய அனுபவங்கள், நல்ல வழிகாட்டுதல்கள் இருக்கும். சிலருக்கு ஒரு சிறு பயணத்தின் மூலமாக மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். மிதுனராசிக்காரர்களுக்கு ராஜ யோகாதிபதியாகிய சுக்கிரன் இன்றைக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். பன்னிரெண்டாம் அதிபதி இன்றைக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். தம்பி தங்கைகளால ஒரு நல்ல செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு தம்பிக்கு கல்வி கட்டணம் போன்ற அமைப்புகளை நான் தூரத்துல இருக்கிறேங்க, இங்கே தம்பியை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறோம், அவரும் நல்லாவே படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, தங்கைக்கு ஒரு வரன் அமையுது, அல்லது தங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக சேமிக்கிறேன், இந்த மாதிரி நமக்கு பின் பிறந்த இளைய சகோதரர்களுக்கு ஒரு சுப செலவுகளை அண்ணனாக அக்காளாக பிறந்திருக்கின்ற மிதுனராசிக்காரர்கள் சந்தோஷத்தோடு செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைங்க. பொதுவாகவே மூன்றாம் இடத்துல அங்கே ஒரு சூரியனுடைய வீடுன்னு சொல்லும், அங்கே சுபத்துவமாக சுக்கிரன் இருக்கும் பொழுது தன்னம்பிக்கை அமைப்புகள் கூட கொஞ்சம் மேம்பட்ட நிலைமையிலேயே இருக்கும். இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு இந்த பிரச்சனைகளை அப்படியே சமாளிச்சிடலாம். என்ன தலைக்கு மேல வெள்ளம் போனால் என்ன, முளம் போனால் என்ன, நமக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பொறுமையும் புத்திசாலித்தனமும் இருக்கே, இதை வச்சே நம்ம சமாளிச்சுக்கலாமே என்கின்ற எண்ணங்களும் இப்போது கண்டிப்பாக வரும். இன்னும் ஒரு குறிப்பிட்ட பலன் சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க, அரசு வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அவர்களுக்கெல்லாம் கடந்த முறை தோத்து போச்சு, ஒரு அதுக்கு முன்னாடியும் தோத்து போச்சு, கிட்டத்தட்ட ரெண்டு மூணு அட்டம்ப்ட் பண்ணிட்டேன், நான் நல்லா தாங்க படிக்கிறேன், நல்லா தாங்க எழுதுறேன், ஆனா என்னமோ எனக்கு ஒரு தடை இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு கூட அந்த அரசு வேலைக்கான தடைகள் விலகக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு இரண்டாம் இடத்துல தன வீட்டில் இருக்கக்கூடிய மேன்மையான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. என்னங்க பெரிய மேன்மை, காசு வந்துட்டா எல்லாமே மேன்மை தானே. ஆமா, அதுதான் இங்க வரப்போகுது. இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில இந்த வாரத்திலிருந்து ஒரு மூன்று வார காலத்திற்குள்ள நீங்கள் நினைத்த இடத்திலிருந்து பணம் வரக்கூடிய முதன்மை நாளாக இந்த நாள் அமையும். லாபாதிபதி தன வீடு ரெண்டு ஒன்பது பதினொன்றாம் இடங்கள் வலுத்திருந்தாலே பிரச்சனைகள், பண கஷ்டங்கள், கடன் போன்ற அமைப்புகள், பணத்தினால் தீரக்கூடிய சில விஷயங்கள் தீரக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க.
எல்லா பிரச்சனையும் பணத்தினால தீர்த்திட முடியாது. ஒரு அம்மா அப்பாக்குள்ள இருக்கிற சண்டையை கொண்டு அல்லது ஒரு சகோதரருக்குள்ள இருக்கிற சண்டையை கொண்டு நம்ம பணத்தினால தீர்த்திட முடியுமா? தீர்த்திட முடியாது. ஆனா பணத்தால விலகக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான அமைப்புகளை அப்படியே கடகராசிக்காரர்கள் இன்றைக்கு நல்லபடியாக தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பெண் பார்த்தல் போன்ற விஷயங்கள் அடுத்த மாசமே, அடுத்த ஆவணி வரப்போதே, ஆவணி மாசத்திலேயே கொஞ்சம் ஒரு மாதிரி நிச்சயார்த்தமோ திருமணமோ நடந்து விடக்கூடிய, சட்டுன்னு திருமணம் நடந்துடக்கூடிய, பத்து நாள்ல தாங்க பொண்ணு பார்த்தாங்க மாப்பிள்ளை பார்த்தாங்க, பதினஞ்சாவது நாள்ல கல்யாணம் வச்சாங்க. இந்த மாதிரியாக திடீரென நடக்கக்கூடிய ஒரு சுப விஷயங்களுக்கான அச்சாரமான முன்னோடியான ஒரு நாளாகவும் இந்த வாரத்திலேயே இவைகள் அப்படியே நடக்கக்கூடிய யோக நாளாகவும் அமைஞ்சிருக்குதுங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சுபத்துவமாக சுக்கிரன் வலுத்து அமர்ந்திருக்கிறார். எப்பொழுதெல்லாம் ஒரு ராசி சுப கிரகத்தினுடைய ஆளுமையில் இருக்குதோ அன்னைக்கு நமக்கு மனதிலையும் சரி வெளியிலையும் சரி ஒரு உற்சாகம் வரக்கூடிய ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். மனசுலேயே கொஞ்சம் புத்துணர்ச்சி இருக்கும். பொதுவாகவே சிம்மராசியில அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கிய குறைவுகள் இருக்குது இல்லையா, அது எல்லாமே ஏன்னா கண்டக சனின்னு சொல்லுவோம். ஏழாம் இடத்துல சனி இருந்து ராசியை பார்த்தாலே உடம்பையோ மனசையோ ஏதேனும் ஒரு விதத்துல அப்படியே பாதிப்பார். இந்த பாதிப்புகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய அமைப்புகள் இப்போது இன்றிலிருந்து அப்படியே சிம்மராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்கிறது. ஏழாம் இடத்து சனியவும் சுக்கிரன் பார்ப்பது, ராசியை அமர்ந்து புனிதப்படுத்துவது என்பது ஒரு நிலையில எல்லாத்தையும் நம்ம சமாளிச்சிட முடியும், நமக்கு ஒன்றும் உடம்புக்கும் ஒன்றும் இல்லை மனசுக்கும் ஒன்றும் இல்லை என்கின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளை கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்பு. வேலை தொழில் மேன்மைகள் கூட இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நன்றாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும். பட்டம் பதவி போன்றவைகளை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான அமைப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். கணவன் மனைவி கருத்து வேற்றுமை அப்படியே இன்னைக்கு தீருங்க. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை. என்ன இருந்தாலும் என்னுடைய மனைவி, ஆயிரமே இருந்தாலும் என்னுடைய கணவன் போன்ற ஒரு உரிமை எண்ணங்கள் மேலோங்குகின்ற நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. ஆகவே ஒருத்தர் செஞ்ச தவற அப்படியே இன்னொருத்தர் பொறுத்து போய் கொஞ்சம் குடும்ப ஒற்றுமை இந்த ஒரு மூன்று வார காலத்திற்குள்ள கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குது. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல கூட இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு அதீதமான அமோகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய இந்த வாரத்திலேயே இவைகள் நடக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சுக்கிரன் இன்றைக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலே நல்ல செலவுகளை கொடுப்பார். அதுவும் சுக்கிரன் எப்படிப்பட்ட செலவுகளை கொடுப்பார்? கார் வாங்குறது, பைக் வாங்குறது, வீடு வாங்குறது, அல்லது லக்ஸரியஸா வீட்டிற்கு தேவையான ஒரு பொருள், ஒரு ஏசி வாங்குறது, இந்த மாதிரியான சொகுசு பொருள் வாங்குவதற்கான ஆதார அமைப்புகளை கொடுக்கக்கூடிய நாளுங்க இது. ஐயா வாங்கலாம் தான், பைசா வேணுங்களே, அதுவும் சுக்கிரனே கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆக கன்னிராசிக்காரர்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனையும் அப்படியே டக்குன்னு அப்படியே ஒரு மடுவை தாண்டினார் போல தாண்டக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா தூர பயணங்கள் ஏற்படும். தென் மாவட்டங்கள், தென்கிழக்கு மாவட்டங்களுக்கு அப்படியே போகக்கூடிய அமைப்பின் மூலமாக ஒரு நல்ல பல விஷயங்கள், ஒரு குலதெய்வத்தை தரிசனம் பண்ண, தெற்க போனேன், அந்த தெற்கே ஒரு ஐநூறு கிலோமீட்டருக்கு அப்பால போனேன், அந்த பயணத்தின் மூலமாக ஒரு அறிமுகம் கிடைச்சது, அல்லது ஒரு பாயிண்ட், ஒரு விஷயத்தை நினைச்சுக்கிட்டு அப்படியே போனோம், இவரை பார்க்கணும், இந்த விஷயத்தை சக்சஸ் பண்ணணும், இதை முடிச்சிட்டோம்னு சொன்னா நம்முடைய ஃபியூச்சர் நல்லா இருக்கும், இந்த மாதிரியான ஒரு திட்டமிடுதலோடு போகக்கூடிய பயணங்கள் இன்றைக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை நாடுகள்ல இருந்து நல்லவைகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போல அந்தந்த நாடுகள்ல அங்கேயே இருக்கக்கூடியவர்களுக்கு வீடு வாகன வசதிகள் கிடைக்கக்கூடிய சுப நாளாகவே அமைந்திருக்குதுங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு லாபத்தில் இருக்கிறார். உங்களின் மூலமாகவே மேன்மைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சில நாள்ல பார்த்தீங்கன்னா அடுத்தவர் மூலமா நமக்கு நன்மைகள் கிடைக்கும். சில நேரங்களில் நம்மளே என்ன பண்ணோம்னா ஒரு தவறான அமைப்பின் அடிப்படையில தன் கையை தானே குத்தி கொள்வது, தன்னுடைய கண்ணை வந்து தன் கையை வச்சே குத்திக்கிறோம்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி அடாடா நம்ம ஒன்று செஞ்சோம் இதுவே நமக்கு எதிராக முடிஞ்சு போச்சே அப்படின்லாம் சில சில அமைப்புகள் நடக்கும். ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்க செய்யறது எல்லாமே உங்களுடைய எதிர்காலத்திற்கு அல்லது இன்னும் ஒரு ரெண்டு மூன்று வார காலத்திற்குள் உங்களுக்கு மாறுதல் நடக்கக்கூடிய ஒரு தானாகவே சிந்தனையில நல்ல விஷயங்கள் வரக்கூடிய ஒரு அபாரமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. லாபத்துல போய் இன்றைக்கு அப்படியே ஒரு நிலையில ராசிநாதன் அமர்ந்திருக்கிறது என்பது தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அதிலும் குறிப்பா சொல்ல போனா வெள்ளை நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், உதாரணமா உப்பு வெள்ளையா இருக்கு, சக்கரை வெள்ளையா இருக்கு, உப்பு சர்க்கரை மாதிரியான விஷயங்கள், வெள்ளை பூண்டு கூட வெள்ளையா தானே இருக்கு, இந்த மாதிரியான வெள்ளை நிறமுள்ள பொருட்களை தயாரிக்கிறவங்க, விற்கிறவங்க, ஒட்டு மொத்தமாக ஒரு மொத்த விற்பனையாளர், சில்லறை விற்பனையாளர்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி அமைப்புகள்ல பெரும்பாலான அரிசியை கூட இதில் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரியான விவசாயம் சம்பந்தப்பட்ட கருவிகள் தயார் பண்றவங்க, விற்கிறவங்க, மொத்த வியாபாரிகள் எல்லாருக்குமே இன்றைக்கு நிறைவான நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோக நாளாவே அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஜீவனஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய தொழில், வேலை, வியாபாரத்தை குறிக்கக்கூடிய பத்தாம் இடத்துல இன்றைக்கு சுக்கிரன் வலுவா இருக்கிறார். ஒரு பெண்ணை மேலதிகாரிகளாக கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஒரு லேடிஸ் தான் மேல இருக்கிறாங்க, அவங்களுடைய கட்டளைக்கு கீழே அவங்க ஆர்டர் போட்டு தான் நான் செய்யணும், எனக்கும் அவங்களுக்கும் ஒரு மாதிரி முரண்பட்டு கொண்டே இருக்கிறது, அல்லது எனக்கே கொஞ்சம் ஈகோ தடுக்குதுங்க ஒரு லேடிஸ் கிட்ட நம்ம வேலை செய்யறதா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே சமரசம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெண்களினால் இன்றைக்கு உங்களுக்கு லாபம் வரக்கூடிய தன்மை விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உண்டு. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல உண்டு. ஒரு இளம்பருவத்திற்கு ஆளுங்களுக்கு ஒரு மாதிரியாக அம்மாவாலோ அக்காவாலோ தங்கையாலோ நடக்கக்கூடிய தன்மை, ஒரு வயதானவர்களுக்கு தன்னுடைய மகள் போன்ற உறவுகளின் மூலமாகவே பணவரவு லாபங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. பெண்களோடு அதிகம் வேலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடியவங்க, ஒரு ஆபீஸுங்க, அதுல வந்து நூறு பேர் பெண்கள் இருக்கிறாங்க, ஆண்கள் ஒரு இருபது பேர் தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி அதிகம் பெண்களை கொண்ட ஒரு அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய ஆண்களாக இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு மேன்மைகள் நல்ல விதமாக இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கக்கூடிய நிலைமை. ஆகவே கடந்த காலத்துல ஒரு மேற்படிப்பை முடிக்க முடியாம இருக்கக்கூடியவர்கள், ஒரு பிஎச்டி மாதிரியான பட்டம் போன்றவைகளை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான வழிகாட்டுதல்கள், நகர்தல்கள், மூவ்மெண்ட் இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியுமான சுக்கிரன் இன்றைக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஒரு நிலையில பாத்தீங்கன்னா லாபாதிபதி இன்றைக்கு பாக்கியஸ்தானத்தில் இருப்பது சகல விதமான பாக்கியங்களை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகளை காட்டுகிறது. ஆறாம் அதிபதி வந்து அடுத்தவர்களை குறிக்கக்கூடிய எதிரிகளை கொடுக்கக்கூடியவர். அப்ப எதிரியுடைய பணம் இன்னைக்கு நமக்கு வரும். தெரியாதனமா ஒருத்தர்கிட்ட போய் பணத்தை கொடுத்துட்டோம். அவர் நண்பரா அது வரைக்கும் இருந்தார், அவர் சொந்தக்காரரா அது வரைக்கும் இருந்தார். இந்த பணம் கொடுத்ததுக்கு அப்புறம் பணம் கொடுக்கல்வாங்கல்ல, எதிரி ஆயிட்டோம்ல. ஒரு நன் நட்பு பணத்தால பிரியுது, ஒரு உறவு பணத்தால பிரியுது இல்லையா? இந்த மாதிரியான விஷயத்துல என்னுடைய பணத்தை கொடுத்தோ அல்லது வேறு ஏதோ ஒரு பண விவகாரங்கள்ல இவர் மூலமா நான் எதிரி ஆயிட்டேன், இந்த மாதிரியாக இருப்பவர்களுக்கு இன்றைக்கு அவரிடமிருந்தே பணம் வரக்கூடிய அமைப்புகள், கொடுத்து பகையானவர்களுக்கு அந்த பணத்தை திரும்ப வாங்கக்கூடிய அமைப்புகள் இன்றிலிருந்து ரெண்டு வார காலத்திற்குள் நடக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்து சுக்கிரன் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு மேன்மையான அமைப்புகள், அரசு அரசு சார்ந்த அரசு அதிகாரிகளுடைய ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய தன்மை. ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறேன், ஒரு கவர்மெண்ட்ல ஒரு பெர்மிஷன் வேணும், ஒரு சிஎம்டிஎல்ல ஒரு பெர்மிஷனுக்காக ஒரு மாதிரியாக ஒரு ஒரு நிலையில வந்து ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இந்த மாதிரியான விஷயங்கள்ல அரசு அனுமதிக்காக நீடித்த நாட்கள் விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு இந்த வாரத்திலேயே அதற்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ராஜ யோகாதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். பொதுவாகவே மறைந்த சுக்கிரன் நிறைந்த பலன்களை தருவார் அப்படிங்கிறது உண்மை. எதுவாக இருந்தால் என்ன, ஒரு நிலையில உங்களுக்கு அவர் ராஜ யோகாதிபதி. அப்ப மறைந்த இடத்துல என்ன பலன்களை தருவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அபரிவிதமான பண வரவுகள் கண்டிப்பாக வரும். எப்படி இந்த பணம் வந்தது என்பதை வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு நூறு ரூபாய் கிடைக்குதுங்க, ஆயிரம் ரூபாய் கிடைக்குதுங்க, தாராளமா வெளியில சொல்லலாம். திடீர்னு ஒரு பத்து லட்ச ரூபாய் வந்து ஒரு இடத்துல கிடைச்சு போச்சுங்க, டக்குன்னு சொன்னா கூட மத்தவங்க வேற மாதிரி நினைப்பாங்கன்றதுக்காக சொல்லாமலேயே மறைப்போம் இல்லையா? பொய் சொல்வது வேறு, உண்மையை மறைப்பது வேறு இல்லையா? இந்த மாதிரி சில நிலைமைகள்ல பொய் சொல்லாம இன்னைக்கு உண்மையை மறைக்கக்கூடிய நாளாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. எட்டாம் இடத்துல ஜீவனாதிபதி அமர்ந்திருப்பது என்பது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் சில நேரங்களில் கொண்டு வரக்கூடிய ஒரு தன்மை. ஒரு டீலர்ஷிப் வாங்க எடுக்க போனேன், பத்து ரூபாய் அந்த அந்த இடத்துல டீலர்ஷிப் கிடைக்கும்னு பார்த்தா அஞ்சு ரூபாய்க்கே கிடைச்சிருச்சே, பரவாயில்லையே, நம்ம ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைத்தார் போல ஒரு அதிர்ஷ்டமான சில விஷயங்கள் இன்றைக்கு நடந்ததுவே. இந்த மாதிரியான ஒரு நிலையில மனசு சந்தோஷமாக இருக்கக்கூடிய சில எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமைந்திருக்கிறது. அதே நேரத்துல பிள்ளைகளின் மூலமாக சின்ன சின்ன செலவுகள் இப்போது வரும். ஒரு கல்வி கட்டணமாக இருக்கலாம், அல்லது தூர பயணத்தில் தூர இடத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஏதேனும் உதவி செய்யக்கூடிய அமைப்புகள் வரக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குதுங்க மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு.
கும்பராசிக்காரர்களுக்கு மேன்மை மிகுந்த ஒரு நிலையில உற்சாகம் உற்சாகம் நல்ல விதமாக இருக்கக்கூடிய, புத்துணர்ச்சியை தரக்கூடிய, பணவரவுகள் இருக்கக்கூடிய ரொம்ப சுப யோகம் நல்ல நாளுங்க இன்னைக்கு. என்னங்கய்யா இப்படி பீடிகை போட்டு சொல்றீங்க? ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்து இன்னைக்கு ராசியை பார்க்கிறார். கூடவே அங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய ஜென்ம சனியாக இருந்து உங்களை மன அழுத்தத்துல வச்சிருக்கிற ராசிநாதனை பார்த்து சுபத்துவப்படுத்துகின்ற காரணத்தின் அடிப்படையில இன்றைக்கு கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. அதிலும் குறிப்பா சதய நட்சத்திரக்காரர்களுக்கு கடந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா, அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டு வருஷமா இருந்து வந்த கஷ்டங்கள் அத்தனையும் படிப்படியாக தீரக்கூடிய ஒரு முதன்மை நாளாக இருக்கும். ஒரு ரெண்டு வருஷம் கஷ்டப்படுறோம், ரெண்டு நிமிஷத்துல தீந்துராதுங்களே, ரெண்டு நாள்ல கூட தீந்துராதுங்களே, ஒரு ரெண்டு மாசமாவது ஆகும் இல்லையா? அப்ப இன்றிலிருந்த கஷ்டங்கள் அப்படியே தீர்வதற்கான நல் ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. திருமணம் கடைசி வரைக்கும் ஆகலான்றதே ஒரு ச ஒரு சந்தேகமாவே இருக்குதுங்க. வயசு தாண்டிக்கிட்டே போகுது, கல்யாணம் எனக்கு ஆகுமா ஆகாதா, இந்த மாதிரியான சந்தேகங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல விதமான மணமகன் மணமகள் அமையக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. கடந்த காலத்துல கூட்டு தொழில தோத்து போனவங்க, பங்கு பங்கா பங்குதாரர்கள் அல்லது ஒரு பரம்பரையா ஒரு தொழில் பண்ணிக்கிட்டே வர்றோம், ஒரு கூட்டான ஒரு ப ஒரு குடும்ப தொழிலை பண்றோம், அதற்குள்ள ஒரு சிக்கல்கள்லாம் இருக்கு. இந்த இடத்துல எல்லாம் அந்த சிக்கல்கள் தீரக்கூடிய அமைப்புகள், நீங்களே உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய யோக நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதியான மூன்று எட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய விபரீத ராஜயோகம் அழகாக செயல்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையுங்க. இன்றைக்கு வந்து எந்த நிலைமையிலையும், அதாவது கிணறு வெட்ட பூதம் கிளம்பிச்சுன்னுவேன், ஆனா அந்த கிணறு வெட்ட தெய்வம் கிளம்பினார் போல ஒரு விஷயத்தை நீங்கள் வேறு மாதிரியாக நினைத்து செய்ய அது இன்னொரு மாதிரியாக முடிந்து கடைசியில் அது நமக்கு நன்மையாக பணவரவு உள்ளதாக நல்ல விதமாக அமையக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டுங்க. பெண்களினால வீண் பழி சுமத்தப்பட்டவர்களுக்கு இன்றைக்கு அதற்கான ஒரு நிவாரணம் நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அக்கா தங்கச்சிக்கிட்ட சண்டை போட்டவங்க, தன்னுடைய மகள் போன்ற அமைப்புகள் அல்லது தோழி போன்ற உறவுகள்ல நம்ம ஒண்ணு சொல்ல அதை பெண்கள் வேற மாதிரி தவறாக புரிந்து கொண்டு அட என்னையா இவர் இப்படி நடந்துகிட்டாருன்ற மாதிரியான ஒரு விஷயத்துல கொஞ்சம் ஒரு மாதிரியான தலைகுனைவு ஏற்று ஏற்பட்டிருக்கும் இல்லையா? இந்த மாதிரியான அமைப்புகள்ல நீங்கள் தப்பு செய்யல அப்படிங்கிற மாதிரியான சில நிவாரண நிவர்த்தி அமைப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. ஒரு ரெண்டு வார காலத்திற்கு பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகள் அல்லது சோசியல் மீடியான்னு சொல்லப்படக்கூடிய சமூக ஊடகங்கள், இணையம், இன்டர்நெட்ல மூலமா சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், ஒருவரை பார்க்காமலேயே அவருடைய பணத்தை பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தொழில் அமைப்புகளோடு தொடர்புகளை கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் இவைகள் எல்லாமே சுபமாக நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்முடைய sun life தொலைக்காட்சி நேயர் கேட்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல வித்தியாசமான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா சில ஜோதிடர்கள், சிலர் கூட இல்லை பல பேர், ஒரு இடத்துல ஜாதகம் பார்க்க போறோம். ஐயா உங்களுக்கு சனி வந்து பத்துல இருக்கு, நாற்பது வயசுக்கு மேலதான் யோகம், எட்டுல குரு இருக்கு, ஐம்பது வயசுக்கு மேலதான் யோகம், இப்படின்னு ஒரு கிரகம் இந்த இடத்துல இருக்கிறதுனால இத்தனை வயசுக்கு மேல யோகம் அப்படின்னு சொல்றாங்களே ஐயா, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன, இதை பத்தின ஒரு சின்ன விளக்கத்தை கொடுக்க முடியுமான்னு கேட்டிருக்கிறார். உண்மையை சொல்ல போனால் எல்லா கிரகங்களும் ஏதாவது ஒரு இடத்துல இருந்துதான் ஆகணும். ஒட்டுமொத்தமா இல்லைன்னா கூட ஒன்பது கிரகங்களும் அந்த பன்னிரெண்டு கட்டத்துக்குள்ளதான் எங்க எங்கேயோ மாறி மாறி உட்காரணும். ஆனா இந்த நேர் கேட்டிருக்கிற மாதிரி சனி பத்தாம் இடத்துல இருந்தா நாற்பது வயசுக்கு மேலதான் யோகம் அப்படின்ற கருத்து முற்றிலுமே வந்து ஒரு அனுபவம் இல்லாத ஒரு கருத்து அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏனென்றால் இத்தனை வயதிலிருந்து உனக்கு யோகம் என்பது கிரகங்கள் தீர்மானிப்பது அல்ல, தசாபுக்திகள் தீர்மானிப்பது. நாற்பது வயது வரைக்கும் சனி வந்து யோகத்தை தடுப்பார் அப்படின்னு எந்த மூல நூல்கள்லையும் கிடையாது. ஏதாவது ஒரு விளக்க நூல்கள்ல யாராவது ஒரு தெரியாத ஒரு ஜோதிடர் எழுதி வைத்திருக்கலாம். உண்மையை சொல்ல போனால் தசாபுக்திகளின் அமைப்பின் அடிப்படையில் தான் வயதே. ஒரு இருபத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்க நல்லா இருக்க மாட்டீங்க அப்படின்னா இருபத்தெட்டு வயசு வரைக்கும் அட்டமாதிபதி தசை நடக்குதுன்னு அர்த்தம். நாற்பது வயசு வரைக்கும் நீங்க நல்லா இருக்க மாட்டீங்கன்னா ஆறு எட்டு தசாபுக்தி அமைப்புகள் நாற்பது வயது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஒரு உதாரணமாக மீன லக்னம் வருது. அந்த மீன லக்னத்திற்கு எட்டு குடையவர் சுக்கிரன், ஆறு குடையவர் சூரியன். சுக்கிரனும் சூரியனும் இருபத்தாறு வயசு வரைக்கும் இருபத்தாறு வருஷம் தொடர்ந்து தசை நடத்துவாங்க. பதினாறு வயசுல அந்த மீன லக்னக்காரருக்கு சுக்கிர தசை ஆரம்பிக்குதுன்னு வைங்க. இப்ப நீங்க கேட்ட மாதிரி பதினாறு வயசுல இருந்து அந்த நாற்பது வயசு வரைக்கும் இருபத்தி ஆறு வருஷம், பதினாலு வயசுல ஆரம்பிச்சு சுக்கிரனும் சூரியனும் நாற்பது வயசு வரைக்கும் தசை நடத்தும். அந்த தசாபக்திகளின் அடிப்படையில தான் அவர் நாற்பது வயசு வரைக்கும் நல்லா இருக்க மாட்டாரே தவிர, அவருக்கு பத்துல சனி இருந்தாலும் லக்னத்திலே சனி இருந்தாலும் எட்டுல சனி இருந்தாலும் அந்த சனி அதனுடைய தசை வரும்போது தான் யோகத்தை செய்யும். வயதுகளுக்கும் இந்த தசா இந்த இந்த கிரக அமைப்புகளுக்கும் சர்வ நிச்சயமாக சம்பந்தம் இல்லை. எந்த கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறது, எப்பொழுது எந்த வயதில் வருகிறது என்பதைத்தான் நீங்க கணிக்கணுமே தவிர தசாபுக்திகள் அல்லது நான் பத்தாம் இடத்திலேயே சனி இருக்கட்டும் ஐயா, வாழ்நாள் முழுக்க அவருக்கு யோக தசைகள் வந்தா பிறந்ததுல இருந்து இந்த ரெட்டு கார்பெட்டுன்னு சொல்றாங்களே, ரத்தின கம்பளம்னு சொல்றாங்களே, அந்த ரத்தின கம்பளம் அப்புறம் அல்லது பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் சொல்றாங்களே, அந்த அமைப்பிலேயே அவர் அப்படியே இருந்துகிட்டு இருப்பார். பிறந்ததுல இருந்தே அவருக்கு எந்த விதமான கஷ்டமும் இருக்காது. நம்மில் எல்லாருமே கஷ்டப்படுறவங்க இல்லைங்க. நூத்துல ஒருத்தரோ ஆயிரத்துல ஒருத்தரோ கோடியில ஒருத்தரோ ராஜ வாழ்க்கை வாழ்ந்துதான் நாங்க ஆகிறோம். ஆகவே பத்தாம் இடத்தில் சனி இருப்பதால் காரணத்தினால் மட்டும் அவர் நாற்பது வயசு வரைக்கும் நல்லா இருக்க மாட்டார் என்பது ஞானம் குறைந்த ஓரளவுக்கு ஜோதிடத்தை பற்றி தெரியாத ஒருவருடைய ஒரு வார்த்தையாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். உண்மையிலேயே கஷ்டப்படுவதும் சுகப்படுவதும் தசாபுக்தி என்று சொல்லப்படக்கூடிய எந்தெந்த பருவ காலகட்டத்துல உங்களுக்கு எந்தெந்த தசா அமைப்புகள், எந்தெந்த கிரகத்தின் ஆளுமைகள். இதே சனி பத்தாம் இடத்திலேயே இருக்கட்டும், பத்தொன்பது வருஷம் இந்த சனியுடைய ஆளுமை என்று சொல்லப்படக்கூடிய தசா வருடங்கள். அப்ப இந்த இந்த சனி தசை இவருக்கு இருபது வயதிலிருந்து முப்பத்தி ஒன்பது வயது வரைக்கும் நடத்துதுன்னு வச்சுக்குவோம். இந்த பத்தாம் இடத்து சனி சுக்கிரனோடு இணைந்து குருவின் பார்வையிலிருந்து அல்லது குருவோடு இணைந்து சுக்கிரனின் பார்வையிலிருந்து அல்லது பௌர்ணமி சந்திரனோடு இணைந்து பௌர்ணமி சந்திரனின் பார்வையிலிருந்து இவர்கள் மூவரும் ஒட்டுமொத்தமாக இணைஞ்சிருந்தா பத்தொன்பது வயசுல இருந்து தூள் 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 தூள்னு தூள் கலப்பும் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வயசு வரைக்கும்.
அப்ப இதுல எங்க கொண்டு போய் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனினால இவர் இவ்வளவு அமோகமாக இருக்கிறாரே, எப்படி இதை வந்து எந்த இடத்துல அந்த கருத்தை பொருத்தி போகுது அப்படிங்கிற மாதிரி வந்துடும். உண்மையை சொல்ல போனா ஜோதிடத்துல பொத்தாம் பொதுவாக ஒரு சில நிலையில நானும் ஜோதிடர் தான் என்கின்ற அமைப்பில் எழுதப்பட்டிருக்கின்ற சில நூல்கள் தாங்க இங்கே அதிகமாக இருக்கிறது. ஆகவே இப்பொழுது நான் சொன்னதைப் போல அந்த நாற்பது வயதுக்கும் கிரகங்களுடைய ஈர்ப்பிற்கும் கண்டிப்பாக சம்பந்தம் இல்லை. கிரகங்கள் நாற்பது வயது வரைக்கும் நீங்கள் நன்றாக இருப்பதும் நன்றாக இல்லாமல் போவதும் தசாபுக்தி அடுக்குகளின் சம்பந்தப்பட்டது என்பது தாங்க இன்றைய உண்மையான விளக்கமாக இருக்க முடியும். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.